Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan Kadhal சீரியலோட இன்னைக்கு இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முரளி ஒரு சூப்பராக கேம் ப்ளே பண்ணுறாரு. ராகவ் பார்த்துட்டு இருக்கிறப்போ அபி வந்து முரளிக்கு லெட்டர் எழுதுன மாதிரி ஒரு சின்னதாக லெட்டர் எழுதி அபியோட மோதிரத்தையும் வச்சு, இது யாருக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணனே தெரியலையே, யாருதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த லெட்டரையும் வந்து இங்கேயும் கீழே வச்சுட்டு டேபிள் வச்சுட்டு போகிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா லவ் you lots ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை பார்த்த ராகவ் டென்ஷன் ஆகிட்டு அபிகிட்ட போயிட்டு, இது மாதிரி இந்த மோதிரம் உனது இல்லைன்னு சொல்ல போறியா, அது மட்டும் இல்லாமல் இந்த லெட்டரில் எழுதியிருக்கு என்னது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை தூக்கி அபிகிட்ட போடுறாரு. இந்த மோதிரம் உனது இல்லைன்னு சொல்லுவி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு இந்த மோதிரம் எனது தான், ஆனால் நான் முரளிக்கிட்ட அடகு வைக்க தான் கொடுத்தேன், அதை வச்சு இப்படி ப்ளே பண்ணுவாரு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, இப்போது துரோகம் பண்ணது முரளி மட்டும் இல்லை, இன்னொரு பக்கமும் நான் பார்க்காம விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அபி மேலேயும் தப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. நீயும் எனக்கு துரோகம் பண்ண அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு அபி டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேசுகிறதே ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இவங்க ஒரு குடோனில் போயிட்டு தேடுறாங்க. அதாவது முரளி எழுதின லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தா அதை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குடோன்குள்ளே தேடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கிடைக்கல. உடனே போயிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல கூட்டுக்கலவனே அந்த சங்கர் மட்டும் இருந்தால் உண்மையை நிரூபிக்க கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. கரெக்டாக சங்கரே நிற்கிறார் போல். வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்களை பிடிச்சி ஏதாவது ப்ராப்ளம் சால்வ் ஆகுமான்ட்டு. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் முடிவு பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்கும்னு பார்ப்போம். ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, மறக்காம பாருங்கள். Thank you.